என் உயிரினும் மேலான தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய ஆரையூர் சகோதரர் தொல் திருமாவர்கள் என்னை தேர்ந்தெடுத்து அம்பேத்கர் விருதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து என்னிடத்தில் நேரடியாக வந்து அந்த தகவலை தெரிவித்து, அந்த வகையில் நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய அன்புக்கு நான் எப்பொழுதுமே கட்டுப்பட்டவன் தான். அவர் பேசிய பேச்சுக்கும் கட்டுப்பட்டவன் தான். இதற்கு மேல் வேற எந்த விளக்கமும் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு விருதினை எனக்கு வழங்கி என்னை பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிய வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தந்தை பெரியார் அவர்களிடம் நீங்கள் கேட்கும் திராவிட நாட்டால் ஆதி திராவிடர்களாக எங்களுக்கு என்ன நன்மை என்று ஒரு தோழர் கேட்டார். யாரிடத்திலே? தந்தை பெரியாரிடத்தில். திராவிட நாடு கிடைத்தால் உங்களுக்கு நஷ்டம்தான் என்று தந்தை பெரியார் அவர்கள் பதில் சொன்னார்கள். விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா என்று தந்தை பெரியாரிடத்திலே அவர்கள் மீண்டும் கேட்டார்கள். ஆதி திராவிடர் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அதில் உள்ள ஆதி போய்விடும், நாம் அனைவரும் திராவிடர்களாகி விடுவோம் என்று ஐயா அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அத்தகைய உணர்வோடு தான் உங்கள் முன்னால் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன்.
எனக்கு இந்த விருது தரப்போகிறோம் என்று நம்முடைய திருமாவர்கள் சொன்னப்போ எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டது. மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும், பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும், பூரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு அச்சமும் ஏற்பட்டது. இந்த விருதை பெறுவதற்கு எனக்கு சற்றே தயக்கமாக கூட இருந்துச்சு. அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான விருதை பெறக்கூடிய அளவுக்கு நான் மிகப்பெரிய சாதனை இன்னும் செஞ்சிடல. என் கடமையைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மாநில ஆதிதிராவிடர் பழங்குடியினர் ஆணையம் அமைத்ததாக இருந்தாலும் சரி, அயோத்தியதாச பண்டிதர்களுக்கு நினைவகம் அமைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பாக இருந்தாலும் சரி, பஞ்சமி நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் சரி, மாநில விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு அமைச்சிருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அதை முதல்ல நான் இங்கே தெளிவுபடுத்தி ஆகணும். அம்பேத்கர் சுடர் விருதை பெறுவதன் மூலமாக நான் அந்த பெருமையில் கர்வம் கொள்ளலை. திருமாவளவன் அவர்கள் என் மீது வைத்துள்ள மரியாதையினுடைய மாபெரும் அளவு இதன் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. இன்னமும் நீங்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு எத்தனையோ சாதனைகளை செய்தாக வேண்டும், திட்டங்களை உருவாக்கி தந்தாக வேண்டும் என்று என்னை ஊக்கப்படுத்தி இருக்கிறீங்க, உற்சாகப்படுத்தி இருக்கிறீங்க. அதை தான் நான் உணர்கிறேன். ஆக இந்த மேடையில், இந்த விழாவில இந்த விருதை நம்முடைய திருமாவர்கள் வழங்க அதை பெற்ற போது அந்த விருதை, இந்த பெருமை அத்தனையும் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு அர்ப்பணிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சமுதாயத்திலே பின்தங்கிய வகுப்பை சார்ந்தவன். நான் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த வகுப்பினருக்கு என் உயிரையே பணயமாக வச்சு போராடுவேன் என்று முதன் முதல்ல முதலமைச்சரானப்போ தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சட்டமன்றத்திலே அதை பதிவு செய்திருக்கிறார். எனக்கென்று சாதி பெருமை கிடையாது. மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன். எனக்கென்று குடும்ப பாரம்பரியம் கிடையாது. ராவ் பகதூர், திவான் பகதூர் குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறக்கூடிய பெருமை எனக்கு இல்லை. கல்லூரி பட்டமும் கிடையாது. நான் புகுந்ததெல்லாம் ஈரோட்டு பள்ளியும் காஞ்சி பள்ளியும் தான். நான் பட்டம் பெறாதவன் என்றாலும் பகுத்தறிவு பண்பாளன் என்று சாதி பெருமை இல்லை என்று சொன்னாலும் அண்ணாவினுடைய நீதியை என் சாதியென மதிப்பவன் நான் என்று பேசினார். அப்படித்தான் கலைஞர் அவர்கள் செயல்பட்டார்கள். அடித்தட்டு மக்களுக்குத்தான் இயக்கம் நடத்தினார். அதனால்தான் நீங்கள் அவருக்கு சமத்துவ பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினீங்க.
அவருடைய வழித்தடத்தில் வந்தவன் நான், கலைஞரின் மகன் என்பதை நான் பெருமையாக நினைப்பவன் நான். அண்ணல் அம்பேத்கரின் பெயரை மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு வைக்க வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொண்டப்போ மகாராஷ்டிரா மாநில அரசு அதனை கிடப்பில் போட்டுச்சு. சிலர் எதிர்த்தார்கள், வன்முறைகளில் ஈடுபட்டார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மராட்டிய மாநிலத்திலே இந்த நிலைமை இருந்துச்சு. மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து தந்தி அனுப்ப வேண்டும் என்று கலைஞர் உத்தரவிட்டார். உடனடியாக பல்லாயிரக்கணக்கான தந்திகள் போச்சுங்க. அப்போ அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் அலெக்சாண்டர், அப்போ அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சரத்பவார் அவர்கள் கலைஞருக்கு பதில் அனுப்பினார்கள். பெயரை சூட்டுவோம் என்று அறிவிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நூற்றாண்டு கண்ட சென்னை சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என்று பெயர் சூட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சென்னையிலே டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவரும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். மராட்டியத்தை விட தமிழ்நாட்டில் அம்பேத்கருடைய புகழ் பரவ காரணமே திராவிட இயக்கம்தான். அம்பேத்கருடைய சாதியை ஒழிக்கக்கூடிய வழி என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டே தமிழிலே மொழிபெயர்த்து புத்தகம் போட்ட இயக்கம் திராவிட இயக்கம். சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு அம்பேத்கர் அழைச்சி அவர் வர முடியாத அந்த சூழ்நிலையில மராட்டியத்திலிருந்து எம் ஜெயகரை அனுப்பி வைத்தவர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அளவுக்கு அம்பேத்கரை விதைத்தது திராவிட இயக்கம்தான் என்பதை மறந்துவிட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரே ரத்தம் என்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் நான் நடித்தேன் கௌரவ வேடத்தில். அந்த திரைப்படத்தை எழுதியவர், கதைவசனம் எழுதியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். மாணவர்களிடையிலும் சாதி பூசல் இருக்கிறதே என்ற வேதனையில் கலைஞர் அவர்கள் அந்த காவியத்தை தீட்டினார்கள், ஒரே ரத்தம் என்ற அந்த காவியத்தை. கிராமத்திலிருந்து நகரத்துக்கு படிக்க வந்த, படிப்பை முடிச்சுட்டு மீண்டும் கிராமத்துக்கு வந்து சீர்திருத்தவாதியாக செயல்படக்கூடிய நந்தகுமார் என்ற பாத்திரத்தை ஏற்று நான் நடித்தேன். பண்ணையாருடைய ஆதிக்கத்தை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடும் புரட்சியாளராக நான் வருவேன் அந்த திரைப்படத்தில். இறுதியாக நான் தாக்கப்படும் போது ஒரு போராளியின் பயணம் இது, அவன் போராடி பெற்ற பரிசு இது என்ற பாடல். அந்த பாடலை எழுதியவரும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இந்த விருதை பெறப்போ அதை தான் நினச்சி பார்க்குறேன்.
ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடியதால் பெரும் பரிசாகத்தான் நான் இந்த விருதை நினைத்து கொண்டிருக்கிறேன். இதில் இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? அம்பேத்கர் பேரில் விருதை அது பெரியார் திடலை வச்சு வாங்குவதை விட எனக்கு வேறு எந்த பெருமை கிடைக்க போகுது? டாக்டர் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது. எங்கள் இருவர் கருத்தும் பல விஷயங்களில் ஒன்று போலத்தான் இருக்கும். தமிழ்நாட்டின் சிவராஜ் வீரையன் போன்றவர்களையும் அகில இந்திய அளவில் அம்பேத்கரை நம்புங்கள். அம்பேத்கர் உள்ளபடியே ஒரு பெரிய தலைவர், அவருக்கு பிறகு அவரை போன்ற ஒரு தலைவர் தோன்ற முடியாது என்று இப்படியெல்லாம் சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு தலைவரையாவது தந்தை பெரியார் அவர்கள் இவ்வளவு உயரத்திற்கு பாராட்டியதாக வரலாறு கிடையாது. அண்ணல் அம்பேத்கரை தவிர வேறு யாரையும் அவர் புகழ்ந்ததும் கிடையாது. அதே போல அதற்கு இணையான பாசத்தை அன்பை தந்தை பெரியார் மீதும் அம்பேத்கர் அவர்கள் வைத்திருந்தார்கள். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்களுக்கு தலைமை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சப்போ அம்பேத்கரை பார்த்து சிலர் அழைச்சப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு தான் பெரியார் ராமசாமி இருக்கிறாரு, அவரை வச்சு இயக்கம் நடத்துங்கள் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதல் அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ஆதிதிராவிட நலத்துறையும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையும் தனித்தனி துறையாக உருவாக்கினார்கள். அதற்கென்று அமைச்சர்களை நியமித்தார்கள். பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு விழுக்காடும், பழங்குடியினருக்கு ஒரு விழுக்காடும், பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தோரு விழுக்காடும் வழங்கிய தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆதி திராவிட நலத்துறை அவர்களுக்கான இடஒதுக்கீடு, ஆதி திராவிட வீட்டு வசதி கழகம், ஆதி திராவிட மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள், இலவச பகல் உணவு, ஆதி திராவிடர் பள்ளி ஆசிரியர் குடியிருப்புகள், மாணவர் இல்லங்கள், நவீன வசதியுள்ள விடுதிகள், உழவு மாடுகள் வாங்க கடன், தரிசு நிலங்களை வழங்கியது, வேட்டுமனைகள், மாநில ஆதிதிராவிட நலக்குழு, மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு, தீண்டாமை குற்றங்களை கண்காணிக்க குழு, அம்பேத்கர் பெயரிலே சட்ட பல்கலைக்கழகம், மகளிர் கல்லூரி, அம்பேத்கர் திரைப்படத்திற்கு நிதி உதவி, அம்பேத்கர் பெயரிலே விருது, அம்பேத்கர் நூற்றாண்டு விழா, அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு, சமத்துவபுரங்கள், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், இவை அனைத்தையும் உருவாக்கி கொடுத்தவர்தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த சாதனை சரித்திரத்தினுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நாம் ஆட்சிக்கு வந்து என்னுடைய தலைமை ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டு விரைவாக ஒரு கூட்டத்தை கூட நான் கூட்டினேன், விழிப்புணர்வு கண்காணிப்பு கூட்டம். அந்த கூட்டத்தில் பேசுகிறப்ப நான் சொன்னேன், கல்வி வேலைவாய்ப்பில் பட்டியலின மக்கள் உரிய இடங்களை பெற்றாக வேண்டும். சமூக அமைப்பில் அவர்கள் எந்த சூழலிலும் புறக்கணிக்கப்படக்கூடாது. அவர்களது வளர்ச்சி சாதியை காரணம் காட்டி தடுக்கப்பட்டு விடக்கூடாது. அரசியல், பொருளாதாரம், கல்வி ஆகிய அனைத்து மட்டத்திலும் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டாக வேண்டும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்திட வேண்டும் என்று நான் குறிப்பிட்டேன். இத்தகைய சிந்தனை கொண்ட அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு வருகிறது என்று நான் குறிப்பிட்டேன். இது ஏதோ பொதுக்கூட்டத்தில் நான் சொல்லலை. அமைச்சர்களை, அதிகாரிகளை வைத்துக்கொண்டு கோட்டையில் நடந்த கூட்டத்திலே நான் இது தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வழித்தடத்திலிருந்து தான் நான் செயல்பட போகிறேன் என்று உறுதியோடு சொன்னேன். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்பட்டுள்ள வழக்குகளை விரைவாக இறுதி செய்ய ஏற்கனவே தமிழ்நாட்டில் தற்சமயம் பதினெட்டு சிறப்பு நீதிமன்றங்கள் இயங்கி வருகின்றன. மேலும் நான்கு நீ புதிய நீதிமன்றங்களை அமைக்க நான் ஆணையிட்டிருக்கிறேன். வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவரை சமுதாய கண்ணோட்டத்தோடு அணுகி முறையான நிவாரணம், வளமான எதிர்காலத்திற்கான உத்தரவாதம் ஆகியவற்றை வழங்க தேவையான விழிப்புணர்வு பயிற்சிகள் சமத்துவம் காண்போம் என்ற தலைப்பில் காவல்துறை, வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு நடத்தப்படும். தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் சாதி வேறுபாடுகளற்ற மயானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. இறுதி பயணத்திலும் பிரிவினைகள் இருக்கக்கூடாது என்கிற காரணத்தால் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கும் சிற்றூர்களுக்கு ஊக்கத்தொகையாக வளர்ச்சிப் பணிகளை செயல்படுத்த அரசு சார்பில் பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும். வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டோருக்கு வழக்கின் தன்மைக்கேற்றவாறு எண்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வரை தற்சமயம் வழங்கப்பட்டு வருகிறது. இனி இந்த தொகை குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய், அதிகபட்சம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் மாநில அரசு நிதி வழியை உயர்த்தி வழங்கப்படும். வன்கொடுமை நடக்கக்கூடாது என்பதுதான் கழக அரசினுடைய கொள்கை. பண்டிதர் அயோத்திதாசரும் ரெட்டமலை சீனிவாசரும் எம் சி ராஜா அவர்களும் என் சிவராஜ் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் உலவிய இந்த மண்ணில இத்தகைய சமூக பாகுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் உலவும் என்று சொன்னால் அது அத்தகைய தலைவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதியாக அது அமைந்துவிடும். இரத்த வேதம், பால் வேதம் உள்ளிட்ட எந்த வேதங்களும் கூடாது என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கை.
இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இத்தகைய வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் இருக்கவே செய்கிறது. அதனை அனைவரும் ஒப்புக்கொண்டாக வேண்டும். சட்டத்தினால் அனைத்தையும் திருத்திவிட முடியாது. மனமாற்றம் அவசியம். மனம் மாறுவார்கள் என்று காத்திருக்க முடியாது. சட்டங்கள் ஏராளமாக தேவைப்படுகிறது. ஒரு பக்கம் சட்டங்களும் இன்னொரு பக்கம் பரப்புரைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த சட்டங்களை ஏற்ற காத்திருக்கிறது, தயாராக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருந்தாலும் சரி, திராவிடர் கழகம் போன்ற பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் சமூக சீர்திருத்த அமைப்புகளும் இந்த சீர்திருத்த பரப்புகளை நாடு முழுவதும் சென்று நடத்தியாக வேண்டும். பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி ஆகியவை அனைத்தையும் ஒரே ஒரு சமூக விரோத சம்பவம் காலி செய்துவிடும். சமூக நல்லிணக்கம், சமூக அமைதி, சமூக சமநிலை இல்லாத ஒரு மாநிலத்தில், ஒரு நாட்டில் மற்ற வளர்ச்சிகள் அனைத்தும் வீண் முயற்சி தான். அதனால்தான் கல்வி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றை இணைத்தே நான் சொல்லி வருகிறேன். இது மட்டுமல்ல, தொழிலதிபருடைய மாநாட்டிலே கூட சமூக வளர்ச்சியை வலியுறுத்தி நான் பேசியிருக்கிறேன். சமூக ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும். ஒழிக்க முடியாவிட்டால் அதை புறந்தள்ளும் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு முக்கியத்துவம் தராத சூழலை, மனநிலையை உருவாக்க வேண்டும். போலியான பெருமைகளால் வளர முடியாது, உண்மையான நிலைமைகளால் தான் வளர முடியும். இன்றைய இளைய சமுதாயத்தோடும் பரப்புரை செய்தாக வேண்டும். அதற்கு அண்ணன் வைகோவை போன்றவர்கள், என்னுடைய ஆருயிர் சகோதரர் திருமாவளவனை போன்றவர்கள் இந்த நாட்டுக்கு தேவை. தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் நமக்கு வடித்து கொடுத்திருக்கக்கூடிய கொள்கைகளை பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழித்தடத்தில் நிறைவேற்றி காட்டுவோனாக எனது வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வேன் என்று உறுதியாக அம்பேத்கர் விருது பெறக்கூடிய நேரத்தில் நான் இந்த கூட்டத்தில் உங்களுக்கு முன்னால் உறுதியெடுக்கிறேன், உறுதியெடுக்கிறேன், உறுதியெடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.